அனைவருக்கும் வணக்கம். 15 நாள் அடிப்படையான ஆரி பயிற்சி நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். 100 ரூவா இருந்தால் போதும், உங்களுடைய ப்ளவுஸில் நீங்களும் ஆரி ஒர்க் கற்றுக்கலாம்.
15 நாளில் நீங்களும் ஆரி ஒர்க் ஆகலாம். அடுத்து ஜனவரி 2ஆம் தேதியிலிருந்து அடுத்த பேட்ச் ஆரி கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் சிலபஸ் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் கம்ப்ளீட்டாக நீங்கள் ஆரி ஒர்க் கற்றுக்கலாம். இதில் ப்ளவுஸ் மார்க்கிங், ஒரு ப்ளவுஸில் ஒரு டிசைன் எப்படி ட்ரேஸ் பண்ணுற மெத்தடு வரைக்கும் ஒரு சிம்பிள் டிசைன் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த கிளாஸ் ஜூம் மீட்டிங்கில் மதியம் 12:30லேருந்து 1:30 கிளாஸ் நடக்கும். டெய்லி 1 ஹவர் கிளாஸ் நடக்கும். நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணாலும் பண்ணலைனாலும் ஈவினிங் 9 மணிக்கு மேலே வீடியோ ரெக்கார்டிங் சென்ட் பண்ணுவோம். இந்த வீடியோ ரெக்கார்டிங் இருக்கிறதுனால நீங்கள் எப்போனாலும் வீடியோஸ் பார்த்து ஈஸியாக கற்றுக்கலாம். இந்த 15 நாள் பயிற்சிக்கு ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூவா மட்டும்தான். வேறு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபீஸும் கிடையாது. இதில் சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் 100 ஸ்டிச்சஸ் கிட்ட உங்களுக்கு கவர் பண்ணிடுவோம். என் கிளாஸுக்கு தேவையான ஆரி கிட் மெட்டீரியல் எங்கள் கிட்ட வாங்கிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1500 ரூவா வரும். அதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.